Your next five மூவ்ஸ்னு அப்படின்ற புத்தகத்தை படிக்க நேர்ந்தது. வாழ்க்கையில் முன்னேறணும் துடிக்க நினைப்பவர்களுக்கு ஒரு உந்துதல் சக்தியாக இருப்பது எதுனா ஒரு அட்வான்ஸ்மெண்ட், அதாவது அடுத்த ப்ரமோஷன், நான் வந்து ஒரு ஒரு வேலையை முடிச்சே ஆகணும் அப்படின்றது இருக்கும். இல்லை ஒரு டெட்லைன் இருக்கு இல்லையா, நேரத்துக்காக செய் செய்து முடிக்கணும்னு இருக்கும். அப்புறம் ஒரு கோல், ஒரு எல்லையை நோக்கி நம்ம போகணும் அப்படின்னு இருக்கும். அடுத்தது இண்டிவிஜுவாலிட்டி, ஒரு லைஃப் ஸ்டைல், எனக்கு நல்ல வாழ்க்கை அமையணும், என்னை எல்லாரும் ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. அடுத்தது வந்து ஜாப் செக்யூரிட்டிக்காக இருக்கலாம். இல்லைன்னா எனக்கு எவனும் எந்த விதமான ஒரு காம்படிஷன் இருக்கக்கூடாது, நான் தான் தனித்து நிற்கணும், எனக்கு எல்லா கண்ட்ரோலும் வேணும், எனக்கு எல்லா பவரும் வேணும். கடைசியாக அவர் சொல்கிறது என்ன விஷயம்னா, மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும்ன்றது தான் முதல்ல பெருசாக காட்டுறாரு. என்னென்னா ஒரு ஹெல்பிங் டெண்டன்சியோடு இருக்கணும், மனிதாபிமான குணத்தோடு இருக்கணும் அப்படின்னு. ரெண்டாவது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படி அப்படின்னா ஒரு சொசைட்டியில் கரப்ஷன் ஃப்ரீ சொசைட்டி அப்படின்னு மக்களுக்கு பொருளாதார.